ஹாய் ஃப்ரெண்ட், வாங்க brocoli செஞ்சுக்கலாம். கிரீன் கலர் காலிஃப்ளவர் அப்படின்னு சொல்லுவோம். அந்த காலிஃப்ளவர் வச்சு நம்ம கிரேவி செய்யறது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நிறைய பேருக்கு இது என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கூட யோசிப்போம். நாங்களே யோசிப்போம் முதல்ல என்னடா அப்படின்ட்டு. ரொம்ப நாள் வாங்காமே இருந்தோம். அதுக்கப்புறம் தான் வாங்கி செய்ய ஆரம்பித்தோம். இது உடம்புக்குமே அவ்வளோ நல்லது. கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க கூட நல்லா உடம்புக்கு கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. இதை வச்சு நம்ம கிரேவி எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லி வீடியோக்குள்ள பார்க்கலாம் வாங்க. புதுசா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ நான் அதை வந்து கட் பண்ணி அது போல தனியா தட்டுல எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். பூச்சி ஏதாவது இருக்கான்னு பார்த்துக்கோங்க. புழு கிரீன் கலர்ல இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி கட் பண்ணி தட்டுல எடுத்து வச்சுக்கிறேன். நான் கொஞ்சம் நிறைய வாங்கிட்டு வந்துட்டேன், அதனால நான் பாதி தான் எடுத்திருக்கேன். நான் 3 பூ வாங்கிட்டு வந்தேன், 2 பூ எடுத்திருக்கேன், ஒரு பூ இருக்கு, நாளைக்கு எதனா செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து அதை ஒரு அகலமான பாத்திரத்துல தண்ணி 1 லிட்டர் சேர்த்திருக்கேங்க. அது நல்லா கொச்சி வந்துருச்சு. அதில் வந்து நம்ம இப்போ அதை க்ளீன் பண்ணதை கொட்டிடலாம். பச்சை பட்டாணி அது ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வாங்கிட்டு வந்து காயாக வாங்கிட்டு வந்து உரிச்சி கொட்டை ஒரு 100 கிராம் தான் இருக்கும். அந்த கொட்டையும் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அந்த காய்க்கும் பச்சை பட்டாணிக்கும் தேவையான உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் 2 சிட்டிகை. இப்போ இது எல்லாம் சேர்த்து நல்லா வேகட்டும். நல்லா தலை தலைன்னு கொதிக்கும் போது நம்ம நிறுத்திடலாம். ரொம்ப வேகணும்னு அவசியம் கிடையாது. ஒரு அரை வேக்காடு போதும் நம்மளுக்கு. நம்ம கிரேவி செய்யும் போது அது பாதி வெந்துடும் நம்ம வதக்கும் போதே. பாருங்க, இந்த போல நல்லா கொதிச்சு வரும்போது எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா கொதிக்குது. அரை வேக்காடு வந்தாலே போதும். இப்போ வந்து அது மாதிரி ஹோல்ஸ் இருக்கிற தட்டா எடுத்து வடிச்சுக்கோங்க. வடிச்சு தனியா எடுத்து வச்சுட்டேன் அதை நான். இப்போ வந்து ஒரு கடாய் வச்சு தேவைக்கிற அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடலெண்ணெயா நான் சேர்த்திருக்கேன், உங்களுக்கு என்ன விருப்பமோ சேர்த்துக்கலாம். இஞ்சி ஒரு துண்டும், பூண்டு ஒரு 10 பல்லு பூண்டு, பெரிய பல்லா இருக்கிறதா 10 பல்லு பூண்டு, வெங்காயம் ஒன்று பெரிய வெங்காயமா அது கட் பண்ணி வச்சிருக்கேன், அது சேர்த்துக்கினேன். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு தக்காளியும் ஒன்று பெரிய தக்காளியா கட் பண்ணி வச்சிருக்கேன். ரொம்ப பெரிய தக்காளியா இருக்கட்டும், இல்லை சின்னதா இருந்தா மீடியமா இருந்தா 2 தக்காளியா எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே சேர்த்து நம்ம நல்லா வதக்கலாம். கொஞ்ச நேரம் அந்த பச்சை வாடை போற அளவுக்கு வதக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகணும் அப்படின்றது இல்லை, பச்சை வாடை போற அளவுக்கு வதக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்தும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க.
கறிவேப்பிலை வந்து நம்ம தாளிக்கும் போது போட்டோம்னா எடுத்து வச்சிடுறாங்க ஓரமா. அதனால நம்ம இந்த போல வதக்கி அரைச்சி போட்டுட்டோம்னா அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய எனர்ஜி கிடைச்சிரும் இல்லையா, சத்து. அதனாலதான் இதுலயே சேர்த்து வதக்குறேன் நான். பாருங்க, நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வருது, நல்லா வதங்கி வருது. இதை நல்லா வதக்கினா நல்லா இருக்கும். பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கலாம்ப்பா, வதக்கணும். பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. ஸ்லோவில் தான் வச்சுருக்கேன் நான். ஃபாஸ்ட்டு வச்சிங்கன்னா கடகடன்னு வதங்கிடும். நான் ஸ்லோவில் வச்சுருக்கேன், அதனால கொஞ்சம் டைம் பிடிக்குது. பாருங்க, இந்த அளவுக்கு பாதி இது வதங்கி வந்தால் போதும் நம்மளுக்கு. இப்போ வதக்கிட்டு அது தனியாக எடுத்து வச்சிடலாம், ஆறட்டும். நான் இப்போ காய் வந்து வடித்து எடுத்துட்டு வந்துட்டேன் நான். அந்த பச்சை பட்டாணியும் அந்த பூவும் வேக வச்சோம் இல்லைங்களா, அதை வடித்து எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு கடாய் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தாளிப்பு பார்க்குறோம் நம்ம, அதனால எண்ணெய் சேர்த்து கடாய் வச்சு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடு ஏறட்டும். சூடு ஏறினதும் 2 லவங்கம், 2 பட்டை, 2 ஏலக்காய், சோம்பு 1 ஸ்பூனு. நீங்க பெருஞ்சீரகம்னு கூட சொல்லுவாங்க, அது 1 ஸ்பூன். அதுதான் அது சேர்த்துட்டு நம்ம வெங்காயம் ஒன்று பொடியா நறுக்கின வெங்காயமா சேர்த்துக்கலாம் அதில். இப்போ இது கொஞ்சம் வதங்கி வரட்டும். இது வந்து ஒரு விதமா நல்லா டேஸ்டா இருக்கும். ரொம்ப கரம் மசாலா இது வாடை வராம தாளிக்கும் போது மட்டும் நம்ம சேர்த்துருக்குறோம். கொஞ்சம் ஹெவியா இருக்கும் அரைச்சி ஊத்துனோம்னா அப்படின்னு சொல்லிட்டு தாளிப்பு மட்டும் நம்ம சேர்த்துருக்கோம். இது வந்து நல்ல டேஸ்டாவே இருக்கும். இப்போ வந்து அது ஆறுனதும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்து வச்சிடலாம். நம்ம இது வதங்குற சுருக்கா அதை அரைச்சிட்டு வந்துடலாம் இல்லையா, டக்குன்னு வேலை ஆயிடும். இல்லாட்டி ஒன்று ஒன்றா செஞ்சோம்னா அதுவே லேட் ஆயிடும்ல, அதுக்காக தான். பாருங்க, இந்த ஸ்டேஜ் இந்த கண்ணாடி பதம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த ஸ்டேஜ் வர அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ அந்த காயை வந்து நம்ம அரை வேக்காடு வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிறோம்ல, அந்த காய் வந்து அதுலயே சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடலாம். கொஞ்ச நேரம் வதங்கட்டும், அது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா அந்த எண்ணெயிலே சூடு வதங்குச்சின்னா அது ஒரு டேஸ்டா இருக்கும். அதனால இப்படி செய்யறோம் நம்ம. வதங்கி கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷம் வதங்கினா போதும். ரொம்ப நேரம் வதங்கணும் அப்படின்றது இல்லை. நம்ம அரைச்சிட்டு வந்து வச்சிடணுங்க. அதங்காட்டி மிக்சி ஜாரில் நம்ம ஆற வச்சு அரைங்க, சூடாக அரைக்கக்கூடாது. ஆற வச்சு அதை அரைச்சிட்டு வந்தது பாருங்க, 2 நிமிஷம் வதங்கினது போதும். இப்போ வந்து நம்ம அரைச்சிட்டு வந்தது கொஞ்சம் கொர கொரனே அரைச்சிக்கோங்க, ரொம்ப நைஸாக இருக்க வேணாம். கொஞ்சம் கொர கொரனே அரைச்சிட்டு வந்து இப்போ சேர்த்துடலாம். அதை நம்ம சேர்த்துட்டு இப்போ இதுக்கு தேவையான மசாலாலாம் என்னென்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். கிரேவிக்கு தேவையான மசாலாலாம் 1 ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன், 2 ஸ்பூன் கொத்தமல்லி தூள், உங்களுக்கு கிரேவி எவ்வளோ வேணுமோ அதனால இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம், நிறைய வேணும்னா. பெருங்காயம் 2 சிட்டிகை சேர்த்துக்கிறேன். நான் எல்லாத்துக்கும் பெருங்காயம் சேர்ப்பேன், நல்லா ஜீரண சக்தியை கொடுக்கும். அதனால மிளகுத்தூள் அது ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா அது ஒரு 1/2 ஸ்பூன். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம உப்பு வந்து ஏற்கனவே காயில சேர்த்துருக்கோம், அதனால பார்த்துக்கிட்டு நம்ம அப்புறம் சேர்த்துக்கலாம். கிரேவி ரெடி ஆன உடனே அப்புறம் நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு எவ்வளோ கம்மியா இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அப்புறம் சேர்த்துக்கலாம். அதனால நான் இப்ப சேர்க்கல, லாஸ்டா இது பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ வந்து மிக்சியை நல்லா அலசி தண்ணியும் ஊத்திடலாம், அதை வேஸ்ட் பண்ணக்கூடாது. நம்ம அந்த தண்ணியோட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். மொத்தமா ஒரு 1/2 லிட்டர் தண்ணி நம்ம சேர்க்கிற மாதிரி இருக்கும். அதுல நான் வந்து கிரேவியா செய்யறதுனால தண்ணி வந்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா ஊத்துறேன். நீங்க குழம்பா செய்யற மாதிரி இருந்தா இன்னும் கொஞ்சம் தேங்காய் ஒரு சில் வந்து அரைச்சி ஊத்தி குழம்பாவும் செய்யலாம். நம்மளோட விருப்பம் தான். நான் வந்து சப்பாத்திக்கு செய்யறதுனால சப்பாத்தி, தோசை இதுக்கெல்லாம் வந்து கிரேவி தான் நல்லா இருக்கும். குழம்பு சாப்பாட்டுக்கு நல்லா இருக்கும். நான் வந்து கிரேவியை சேர்த்தனா தண்ணி திட்டமா ஊத்திருக்கிறேன். இப்போ வந்து நம்ம ஒரு தட்டு போட்டு கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம், வேகட்டும். நம்ம ஏற்கனவே காய் அரை வேக்காடு வெந்துருச்சு, நம்ம வதக்கி இருக்கிறோம் கொஞ்ச நேரம். அதனால இப்போ வந்து நம்மளுக்கு சீக்கிரமாவே காய் வெந்து போயிடும். காலிஃப்ளவர் சீக்கிரமாவே வெந்து போயிடும். பாருங்க, நல்லா தலை தலைன்னு கொச்சி வருது. நம்ம அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும், அப்படியே விட்டுடக்கூடாது. ரொம்ப நேரம் அப்படியே கொதிக்கட்டும்னு சொல்லிட்டு அடியை வந்து புடிச்சிடும். நம்ம ரொம்ப பாசிட்டிவ் வச்சுட்டு அப்படியே விட்டுட்டோம்னா. இப்போ வந்து எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியா இருந்தது, நான் உப்பு சேர்த்திருக்கேன். நீங்களும் அதே மாதிரி பார்த்துன்னு சேர்த்துக்கோங்க உப்பு. மஞ்சத்தூள் கொஞ்சம் கம்மியா இருக்கு கலரு, அதனால மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை, இது உப்பும் மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகையும் இப்ப சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு கொதி வரட்டும். ரொம்ப ஈஸியா சீக்கிரம் டக்குன்னு ரெடி ஆயிடும். கொத்தமல்லி தழை தூவிட்டா முடிஞ்சிடுச்சு. இந்த brocoli gravy எப்படி வந்தது உங்களுக்குன்னு சொல்லி ட்ரை பண்ணி பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ முழுசா பார்த்த அனைவருக்கும் thank you, thank you.